வணக்கம். நம்ம கஸ்டமர் தோட்டத்தில் அவருடைய கிணத்து மோட்டாரு கம்ப்ளைண்ட்டு வந்து செக் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா பாடி ஷாட்டு. பாடி ஷாட்னா எப்படின்னா, அதாவது நம்ம டெஸ்ட் லேம்பினுடைய ஒரு ஒயரை சப்ளைல வச்சுட்டு இன்னொரு ஒயரை எர்த்துக்கு பதிலாக மோட்டர் ஒயரில் கொடுப்போம். பல்பு எரிஞ்சுது அப்படின்னா பாடி ஷாட், எரியலினா நல்லா இருக்குன்னு அர்த்தம். செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிவிட்டு மோட்டர் ஒயரை எப்போவுமே கழட்டி விட்ருவோம். மோட்டர் கழட்டுற மாதிரி இருந்தால் ஸ்டார்டர்லேருந்து மோட்டர் ஒயர் வந்து ஃபுல்லாக வெளியே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அந்த டெலிவரி பைப்பு, ஓஸில் இருந்த டெலிவரி பைப் வந்து கழட்டிட்டு மேலே இழுக்கிறதுக்கு எல்லாம் அந்த மேலே கட்டியிருந்த கயிறு எல்லாம் அவுத்து மேலே இழுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து இழுத்து பார்த்தோம். நல்ல வெயிட்டு, மேலே வந்து மோட்ரு இழுக்க முடியல. சும்மா ஒரு அஞ்சடி மேலே வந்து அதுக்கு மேலே தூக்க முடியல. கிணறு கிட்ட போய் இழுக்கிறதுக்கும் வழி இல்லை, எல்லாம் பாம்பேரியெல்லாம் சரிஞ்சு கிடக்கு மண்ணெல்லாம். அதனால் கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு டிராக்டர் வர சொல்லிட்டோம். டிராக்டர் வர சொல்லி குறுக்க வந்து ஒரு கம்பி போட்டு இந்த மாதிரி கயிற்றுல டிராக்டரில் கட்டி ஃபுல்லாக மேலே இழுக்கிறதுக்கு ஆரம்பித்து இழுத்துட்டோம். ஃபைனலாக மோட்டர் கிணத்துக்கு மேலே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஒருக்க செக் பண்ணிக்குவோம். பண்ணிட்டோம். பாடி செட் காட்டுது. ரொம்ப நம்ம ஒர்க் ஷாப் கொண்டு வந்து ஃபுல்லாக ஆசிட் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் கழட்ட ஆரம்பிப்போம். கழட்டிட்டு அது ரோட்டாரும் ஃபுல்லாக வேலை செய்யணும். காயில் ஃபுல்லாக பஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து காயிலெல்லாம் பிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா இம்ப்ளரும் மாற்றணும். இம்ப்ளர் வந்து டேமேஜ். இப்போ வந்து காயில் போட ஆரம்பிச்சிட்டோம். மோட்ரு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த தடவை வந்து நம்ம வண்டி கொண்டு வந்து இறக்கிடலான்ட்டு, சரி ஆள் சிரமமாக இருக்கும் ஆள் வச்சு இறக்குறதுக்கு அப்படின்ட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்பவுமே செக்ஷனுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்டு போட்டு அதுக்கு மேலே வந்து ஃபுட்பால் போட்டுக்கணும். அது எதுக்குன்னா வாட்டர் லெவல் அந்தளவு போனதையுமே மோட்டார் தண்ணிக்குள்ளே இருக்கும், அதுக்காக தான். இல்லை கொஞ்சம் ஒரு சைடாக இருந்தனாலும் கூட நம்ம சேறு மண் எதுவும் உள்ளே இழுக்காமல் இருக்கும், அதுக்காக. மேலே ஒரு டெலிவரி ஹோஸ் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கயிற்று நம்ம வண்டியில் கட்டிட்டோம். ஒரு கயிறு வந்து நம்ம அந்த பக்கம் நின்று இழுத்தோம்னா தான் மோட்டார் கிணத்துக்குள்ளே வரும். அதனால் அந்த பக்கம் இருந்து இழுத்து கொடுக்குறதுக்கு மட்டும் அந்த கயிற்று அந்த பக்கம் இருந்து இழுத்து உள்ளே இறக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாம் உள்ளே இறக்கி கொஞ்சம் நடு கிணத்துல மோட்ரு உட்கார வச்சுட்டு கயிறு ரெண்டு நல்லா இழுத்து கட்டிட்டு மோட்டர் ரன் பண்ணிட்டோம். தண்ணி நல்லா வருது. நல்லா ரெண்டரை இன்ச் ஹோஸ் நல்லா ஃபுல் ப்ரெஷரில் தண்ணி ஒரு பதினஞ்சு அடி தள்ளி விழுகிற அளவுக்கு வருது. ஆம்பியர் பார்த்தீங்கன்னா இப்போ இது அஞ்சு ஹெச்பி மோட்டாரு பதினாலு ஆம்ஸ் எடுக்குது. நம்ம ப்ரெஷர் லைன் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா லோட் ஆகும்போது குறைஞ்சிக்கும். பதினொன்று புள்ளி ஆறு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடிச்சுன்னா நம்மளுக்கு பத்து அந்த ரேஞ்ச் வந்துடும். அஞ்சு ஹெச்பி பத்து ஆம்பியர் கரெக்டாக எடுக்கும். பாருங்கள், ஒம்பது ஆம்பியர் வந்துருச்சு, கரெக்டாக ஓடிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணும்போது ஆஃப் ஆக மாட்டேங்குது. உள்ளே ஈக்கோர் பிடிச்சி ஸ்டார்டர் அப்படியே ஆன்லேயே நிற்கிது. இது வந்து ஒரு வேளை ஆம்பியர் ரேஸ் ஆகிருக்கும், ஒரு டூ ஃபேஸ்லேயும் கூட மோட்டார் ரன் ஆகிருக்கும், ஆஃப் பண்ணி கொடுக்கல. இந்த பிரச்சனையினால தான் வந்து மோட்டார் ஃபுல்லாக அந்தளவுக்கு ரெண்டு பேஸ் போயிட்டே இருந்து ஃபுல்லாக ஷார்ட் ஆகிருக்குது. அதனால் வந்து நம்ம எப்பவுமே காயில் போய் மாட்டினோம் அப்படின்னா ஓவராலாக ஃபீஸ் கேரியர்லேருந்து ஸ்டார்டர்லேருந்து எல்லாமே கம்பல்சரியாக செக் பண்ணி தான் மாட்டிகிட்டு வருவோம். இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த காண்டக்டர் வந்து இந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த காண்டக்டர் பேக் சைடு நாலு ஸ்க்ரூ வரும். இதை ஃபுல்லாக கழட்டி உள்ளே ஈ கோர் வரும். அந்த கோர் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி திரும்ப போட போகிறோம். ஃபீஸ் கம்பி பெருசாக இருந்ததுனால ஃபியூஸும் போகலை. எப்பவுமே வந்து நம்ம மோட்டார் ஆம்பியர் இப்போ பத்து ஆம்பியர் எடுக்குதுன்னா ஒரு பதினாறு ஆம்பியர் பீஸ் கம்பி போட்டாலே போதும். அப்போ தான் ஒரு சின்ன ஃபால்ட்னா ட்ரிப் ஆகும். இதுதான் ஈகோர்னு சொல்லுவோம். இதில் பாருங்கள், இந்த பக்கம் டஸ்ட் இருக்குது. அந்த டஸ்ட் இருந்ததுனாலே அந்த மாதிரி ஜாம் ஆகிக்கும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற கோர்லேயும் ஃபுல்லாக டஸ்ட் இருக்குது. நல்லா கழும்பாட்டவே அந்த மாதிரி டஸ்ட் இருக்குது. அதனால் கம்பல்சரியாக வந்து அது கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்கும். அதனால் அதை வந்து நம்ம எமர்சீட்டில் ஃபுல்லாக பளிச்சுன்னு தேய்ச்சி போட்டோம்னா அது சரியாயிரும். ரெண்டு கோர் நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. இனி வந்து கான்டாக்டர் இருந்த மாதிரியே ஃபுல்லாக திரும்ப மாட்டிட்டு ஸ்டார்டரில் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்துடலாம். இந்த ஸ்டார்டர் வந்து அவங்க மொபைல்லேருந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் அந்த யூனிட்னுடைய ஒயர் எல்லாமே இருந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக கொடுத்தாச்சு. மோட்டார் ஒயர் கொடுக்காம, அதாவது ரிலே வந்து நம்ம ஜாயின் பண்ணாமே ஆன் ஆஃப் ஆகுதான்னு நிறைய டைம் பண்ணி பார்த்துக்கணும். மோட்டார் ஒயர் கொடுத்து பண்ணோம்னா மோட்டாரு சேர்ந்து ஆன் ஆஃப் ஆகிட்டு இருக்கும். அவ்வளோ ஃபைனலாக ஸ்டார்டர் கவரில் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.